இன்று நம்மிடம் ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தவர், எனக்கும் என் மகனுக்கும் ஒரே பிரச்சனையா இருக்குங்க, என்ன எதனால இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வந்தார். நான் அவருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் இதே மன அழுத்தத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சரியான காரியம் என்ன, காரணம் என்ன, எது உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுல இருந்து விடுபட்டு சந்தோஷமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், மன அழுத்தம்ங்கிறது இருக்காது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்காக இந்த வீடியோ. இப்ப அப்பா மகன் உறவு ஏன் ஒத்து போவதில்லை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். சரி, அப்பா மகன்னா ரத்த பந்தத்தால் ஆனதானே, இணைந்தது. இருந்தாலும் ஏன் அப்படி? அப்ப இருவரின் இயல்புகள் ஏன் மாற்றம் இருக்கு, வெவ்வேறாக இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது அப்ப வழி வழியா தாய் தந்தையர் ஜீன்கள் வேலை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இதை பார்ப்போம். ஏன்னா தேவையில்லாம வருத்தப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா நம்ம உடம்பு தான் கெட்டு போகும். அதுக்கு ஒரு நல்ல வழி ஒருத்தர் நம்மளுக்கு காட்டிட்டு போயிட்டாரு, ஜாதகம் பார்த்துட்டு வந்து நம்மளுக்கு காட்டிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோமே. இப்ப இந்த ரத்த பந்தம்னா என்ன? அதாவது அப்பாவும் அம்மாவும் தாயும் தந்தையும் ஒரு குழந்தை பிறக்க மட்டுமே காரணமாக இருக்கின்றார்கள். அந்த குழந்தைக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு காரணகர்த்தாவா இருக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப கருவுல இருக்கிற வரைக்கும் தாயோட சிந்தனைகள், எண்ணங்கள், செயல்கள்லாம் அந்த குழந்தைக்கும் படியும். அந்த கருவில் குழந்தை இருக்கும்போது ரொம்ப பயப்படுற மாதிரி ஒரு டிவியில வர்ற படங்களோ அதிர்ச்சியான விஷயங்கள் சொல்லக்கூடாது, சந்தோஷமா வச்சுக்கிறணும், கெட்ட விஷயத்த காதுல கேட்கக்கூடாதுன்னு கை நிறைய வளையல போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கப்ப அந்த ஆட்டுற சத்தத்துல எவனாவது கெட்டது பேசுனா கேட்காது. அதனால கை நிறைய வளையல் போடுறது, அந்த பெண்ணை சந்தோஷமா வச்சுக்கிறது, அந்த பிள்ளைக்கு தேவையான உணவு நல்ல சத்துள்ள உணவாக கொடுக்குறது, குழந்தை நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாம் 10 மாதம் வகுத்துக்குள்ள இருக்கிறதுக்கு தாயுடைய சிந்தனைகள், எண்ணங்கள். கிருஷ்ணரே பிறக்கும்போது தாயின் கருவில் கிருஷ்ணர் இருக்கும்போது நாரதர் சொல்லுவாரு, அதை கிருஷ்ணர் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம தசாவதாரம் படத்துல பார்த்துருக்கோம். இதெல்லாம் உண்மைதான். அப்படி இருக்கப்ப இந்த கருவில் இருக்கும் தாங்க அது உங்க குழந்தை, நீங்க ஒரு உருவத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. அது கருவை விட்டு வெளியே வந்த அடுத்த கணம், அடுத்தனுடைய அது தன்னுடைய இயல்பான குணங்களுக்கு மாறிவிடும், தன்னுடைய எண்ண ஓட்டங்கள் மாறிவிடும். அதன் பிறப்பிற்கான நோக்கம் என்னவோ அதற்கான புள்ளி, லக்ன புள்ளி, அதன்படியே எல்லாம் நடக்கும். ஒரு லக்ன புள்ளி ஆயிரும். அந்த டயத்துல ஒரு லக்னம் வரும், அந்த டயத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நேரத்துல லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அப்ப அந்த குழந்தை அப்படியே அந்த சிந்தனைகளோட இருக்கு. இந்த குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு சொல்லுவோம், அதுக்கு பொய் சொல்ல தெரியாது, மனசுக்குள்ள எதையும் இன்ஸ்டால் பண்ண தெரியாது. பிறந்த குழந்தைக்கு நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்க போதா, ஏழு கட்ட முடியும்னு கவலைப்பட போதா, எதுவுமே தெரியாது. அதை வளர்க்கும் கடமை தாய் தந்தையருக்கு உண்டு.
இப்ப நம்ம கையில ஒரு பொருளை கொடுத்தா அதை சுமந்துட்டு போறோம்னா, இன்னொரு பொருளை கொடுத்தா கொஞ்சம் வெயிட் குடிக்கிறோம். அது மாதிரி தான் நம்ம தனியா இருக்கும்போது அது ஒரு மாதிரியா இருக்கும். தாலி கட்டி கல்யாணம் முடிச்சு மனைவின்னு வந்துட்டா அது ஒரு நம்மளுக்கு பார்க்க வேண்டியது, ஒரு சுமக்க வேண்டிய கடமை இருக்கு. பிள்ளைன்னு வந்துட்டா அதையும் நம்ம கவனிக்க வேண்டிய கடமை இருக்கு. அப்ப வெயிட் கூட்டிகிட்டே போகுது. அதனால அந்த குழந்தை வந்து 5 வயது வரை எப்ப எனக்கு இட்லி பிடிக்கல தோசை வேணும்னு கேட்குதோ அப்ப வரைக்கும் நம்ம அந்த பிள்ளைக்கு எல்லாம் செய்யறோம், வளர்க்குறோம். அந்த குழந்தையை பார்த்து நம்மளும் சந்தோஷப்பட்டுக்கிறோம். அது ஒரு பெரிய பாக்கியம், குழந்தை பாக்கியம். அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்கு தன்னுடைய இயல்பான குணமும் எண்ண ஓட்டங்களும் தசாபுத்தி வாயிலாக தாய் தந்தரை விட்டு விலகி தன்னுடைய சிந்தனையும் செயலும் தசாபுத்தி வலுவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த குழந்தையும் தெய்வம்ங்கிறது ஒரு 5 வயசு 6 வயசு. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? சாதாரணமா இப்ப நம்ம ஒரு அப்துல் கலாம், காமராஜர் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் இதே மாதிரி வந்தவங்க தான். அவங்க அப்பா அம்மா, காமராஜரோட அவங்க அம்மாவுக்கு அவர் முதலமைச்சரா சென்னையில இருக்கிறாரு, பெரிய பதவின்னு தெரியாது. டி.கே. ராமசாமி வீட்டுக்கு வந்து பாக்குறப்ப, ஐயா பையன் உங்க பையனை உங்க கூட தான் இருக்கா நம்மள, நீங்க பையனை பாத்துக்கோங்க அவங்க அம்மா. எவ்வளவு ஒரு அன்புள்ளம் கொண்ட தாய். அந்த அம்மாவுக்கு அந்த பதவியின் தன்மையெல்லாம் தெரியல, பையன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. இதுதான் தாய்ங்கிறது. அதே மாதிரி அப்துல் கலாம் அவங்க அப்பா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய நோக்கம் என்ன? இந்தியாவில் தலைநிமிர வைக்க வேண்டும். அதற்காக பாடுபட்டார், ஜனாதிபதியுமானார். அவர் பிறக்கும்போது தாய் தந்தையர் வகுத்தில் பிறக்கும்போது அவங்களுடைய ஜீன்களும் வேலை செய்யும். அதே நேரத்துல அவருடைய நோக்கம், பிறந்ததின் நோக்கம் இந்தியாவை காப்பாற்ற. காமராஜர் பிறந்ததின் நோக்கம் தமிழ்நாட்டை நல்ல மாநிலமாக மாற்றி மக்களுக்கு தொண்டு செய்யும். இந்த நோக்கங்கள் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு பார்ப்போம். இப்ப ஜீன்கள் பத்தி நம்ம பேசுறோம். பொதுவா தாத்தா பாட்டி அம்மா அப்பான்னு வரிசையா அந்த ஜீன்கள் ஒரு 50% ஒருத்தருக்கு இந்த இயல்பாக அந்த குணம் இருக்குங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, தாத்தாவோட கண்ணா அப்படியே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த தாத்தா மாதிரி பேசுறேன், நம்ம அப்பா மாதிரி பேசுறேன், இப்படிலாம் நிறைய நம்ம பேசுவோம் பாத்தீங்களா. ஏன்னா அவங்க எல்லாம் இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளை பெற்றவங்க தாத்தா பாட்டி எல்லாம் இறந்த பிறகு அந்த படத்தை எந்த திசையை நோக்கி வைக்கிறது? இங்க வைக்கக்கூடாது, அங்க வைக்கக்கூடாது, எத்தனை பிரச்சனை. அவங்க இல்லாமலாம் நம்ம வந்தோம். அவங்க தெய்வமா இல்லையா? அது ஏன் அவங்க படத்தை வைக்கக்கூடாது? அவங்க மறந்துடணுமா? அப்படி மறந்துட்டா அதே தோஷமா? அவங்க நினைவுல வச்சிருக்கணுமே, அவங்க கையெடுத்து கும்பிடணுமே. அதை விட்டுட்டு அந்த படத்தை இந்த இடத்துல வைக்காத, அந்த இடத்துல வைக்காதுன்னு சொல்லி நிறைய மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்காங்க. படத்தை வைக்க வேணாம், இந்த இடத்துல வைக்கக்கூடாது, ரைட்டு. தாத்தாவோட கண்ணை மாதிரி இருக்கே, அந்த கண்ணத்தை தூக்கி கீழே போட முடியுமா? மூக்கு அவர மாதிரி அப்பா மாதிரி இருக்கு, மூக்கு என்ன பண்றது? தூக்கி அது கீழே போட முடியுமா? அதெல்லாம் தவறுங்க. நம்ம தெய்வமே தாய் தந்தையர் தெய்வம். அதனால அவங்களோட ஜீன்களும் நமக்கு வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும்னா ஒரு மேலோட்டமா வேலை செய்யும். ஆனா இந்த குழந்தை பிறக்கும்போது அந்த முன்வினை கர்மா, அதை பிறக்கும்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த பிள்ளை எந்த நோக்கத்துக்காக பிறந்ததோ அதை செயலாற்றவே பிறந்திருக்கு. அப்புறம் நம்ம சொல்றபடி அந்த பிள்ளை எப்படி கேட்கும்? குழந்தை கேட்குமா? வளர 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 அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, மன அழுத்தம் இல்லாம இருக்கலாம். இப்ப ஒரு சுற்றுச்சூழல் எடுத்துக்கிட்டோம்னா குழந்தை வளர்ற வரைக்கும் வீட்டுல 5 வயசு வரைக்கும் வளருது. அப்புறம் ஸ்கூலுக்கு போறப்ப 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு இடத்துல படிக்குது. அங்க இருக்க நண்பர்கள் கூட்டம், சுற்றுப்புற சூழ்நிலை. அதுக்கு பிறகு 8ஆம் கிளாஸ் மேல 12th இருந்து பெரிய படிப்பு. அந்த ஊர் எந்த ஊரோ எந்த இடமோ அங்க இருக்க நண்பர்கள் யாரோ அதற்குரிய அனுபவங்கள், அதனுடைய தன்மைகள், இதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ஒரு அனுபவ பாடங்களா வந்து அமையுது. இது பூரா இந்த கல்வி படிக்கக்கூடிய இடம், வளரும் இடம், நட்பு வட்டாரங்கள், நண்பர்கள், இதெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். ஜீன்கள் ஒரு பக்கம் வேலை செய்யும், இது ஒரு பக்கம் வேலை செய்யும். அதுக்கு பிறகு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் வானத்தில் உள்ள கிரகங்கள், இப்பிறப்பின் நோக்கம். அது வந்து இது வானத்தில் எழுதப்பட்ட விதியா அப்படின்னு பார்க்கும்போது அதுதாங்க உண்மை. எப்படின்னா நம்ம பூமியில இருக்கோம், நாம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய லக்னம் ஒரு புள்ளி இருக்கும். இதுதாங்க ஜோதிடம். அதன்படி தாங்க அவங்க செயலாற்றுவாங்க. நான் சொல்லபடி என் பிள்ளை கேட்கல நம்ம நினைக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் பாருங்க. இதை முன் ஜென்ம கர்மான்னு சொல்லுவோம், பிறப்பின் நோக்கம்னு சொல்லுவோம். அதனால இந்த தாயின் கருவறையிலிருந்து பிறந்த அடுத்த கணம் வந்து அந்த லக்ன புள்ளி எதோ ஆரம்பிக்குதோ அந்த கிரக நிலைகள் அன்னைக்கு எங்க இருக்கோ, எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதை பொறுத்து அந்த பிள்ளையுடைய குணங்கள்லாம் மாறிடும். ஒரு பிரதமராகணும்னு நினைச்சு ஒரு குழந்தை, ஒரு ஒரு ஜீவன் அடுத்த பிறவில நம்ம பிரதமராகணும், அடுத்த பிறவில நம்ம பெரிய கலெக்டர் ஆகணும், எதை நினைச்சு அவங்க இறக்குறாங்களோ அந்த எண்ணங்கள் வந்து மனசுல பதிஞ்சு அது அவங்க அடுத்த பிறவியில் அதை நிறைவேற்றுவதற்கு பிறக்கிறாங்க. இப்ப நம்ம ஜோதிட ரீதியா பார்ப்போம். உலகத்தில் இருக்க 650 கோடி மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம், ஒரு செயல் இருந்துட்டே இருக்கும். வெவ்வேறான குணங்கள் தான் இருக்கும். இப்ப நம்ம ஜாதகப்படி பார்ப்போம். பொதுவா அப்பான்னு இருந்தா அப்பா ஒரு லக்னம் இருக்குங்க. இப்ப அப்பாவுக்கு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க, இது லக்னம். அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இந்த லக்னத்திற்கு 8ஆம் வீடான இந்த வீட்டுல லக்னம் அமைஞ்சுன்னா விருச்சிக ராசியில அப்பாவுக்கும் பிள்ளைங்க பிரச்சனை இருந்துட்டே இருக்குங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்து இந்த விருச்சிக ராசியில லக்னமா அமைஞ்சு ஒரு குழந்தை பிறந்துட்டாலே எந்த லக்னமா இருந்தாலும் இது காலச்சக்கரத்துக்கு 1 2 3 4 5 6 7 8 இல்லையா? என்ன சார் இவர் 8 8 சொல்லிட்டு இருக்க நினைக்கிறீங்களா? அப்பாங்கிறது சூரியன், அது 9ஆம் பாவம். அப்ப இந்த 9ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் இல்லையா? அப்ப இதை தடுக்குமா இல்லையா? இந்த 8ஆம் பாவம்ங்கிறது 9ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம்ங்கிறதுனால அந்த தடுக்கும். அப்ப என்ன செய்யும்னா தகப்பனாரால் ஏற்படக்கூடிய நன்மையை அவரே கெடுத்துட்டுவார்.
அப்பா அம்மா எந்த லக்னமா இருக்கட்டும் எப்படி இருக்கட்டும், பிள்ளை நல்லா இருக்குன்னு நினைக்கிற உலகத்துல முதல் உயிர் தாய் தந்தை தான். எந்த சூழ்நிலையும் அவங்க எந்த கிரகமா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையும் பிள்ளை கெட்டு போகும்னு நினைக்கவே மாட்டாங்க. சில சமயம் அவங்களுடைய வயோதிக தன்மை காரணமாக அவங்க சுயநலமா, ஐயோ நம்மளுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துருச்சே, கடன் ஆயிட்டமே, நம்ம பிள்ளை காப்பாற்ற மாட்டானா, நம்ம 10 ரூபா இருந்தா நல்லதே, ஐயோ தலைவலிக்குது ஒரு மாத்திரை வாங்க காசு வேணுமே, நம்மளுக்குன்னு வேணுமே, ஒரு சுயநலம் வேலை செய்யும் ஒழிய மற்றபடி பிள்ளையை கெட்டு போகும் எந்த தாய் நினைத்ததாக சரித்திரமே இல்லை. ஆதலால் இந்த லக்னம் 9ஆம் பாவத்தில் 12ஆம் பாவம் விருச்சிக லக்னம் பிறந்துட்டாவே அப்பாவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரிங்க இப்ப ஒரு சிம்ம லக்னம் அப்பா பிறந்திருக்காருன்னா இந்த லக்னத்துக்கு இதுக்கு 4ஆம் இடம். அப்ப இந்த 4ஆம் இடத்துல இருக்க நட்சத்திரம் தான் 8ஆம் இடத்துல இருக்க நட்சத்திரம் பாருங்க, 4 8 12 அப்படிங்கிற 3 நட்சத்திரமும் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப 4 8 12 அப்படிங்கிறது லக்னத்துக்கு அப்பாங்கிற சிம்ம லக்னமா இருந்தா அதுக்கு இந்த வீடு, இந்த வீடு, இது 12, இது 4வது வீடு. மேசத்துக்கு 4வது வீடு, மேசத்துக்கு 8வது வீடு, மேசத்துக்கு 12வது வீடு. ஆனா சிம்ம லக்னம் அப்பாவா இருந்தா அதுக்கு இது 4வது வீடு, இது 8வது வீடு, இது 12வது வீடு. இந்த மாதிரி 4 8 12வது வீட்டுல இருக்க நட்சத்திரங்கள்ல லக்னம் அமைய பெற்ற ஒரு குழந்தை சிம்ம லக்னமாக இருந்தா 4 8 12. இதே மாதிரி எல்லா லக்னத்துக்கும் 4 8 12 அமைய பெற்ற குழந்தை நமக்கு பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை நம்ம சொல்றபடி கேட்காது. அதே மாதிரி ஒரு பெண் பார்க்கும்போது அந்த பையனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்திற்கு 4 8 12 வரக்கூடிய, அதுல 4 6 8 12 வரக்கூடிய லக்னங்களை நாம் பொருத்தம் சேர்ந்தோம்னா அதுலயும் பிரச்சனை வரும். இது கணவன் மனைவி மட்டும் இல்ல, அப்பா மகன் மட்டும் இல்ல, நம்ம நண்பர்கள், சுற்றம், உறவினர், ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கும் தான். உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு தசாபுத்தி மாறும். மாறும்போது உங்க லக்னத்துக்கு 4 8 12 திசை வந்துச்சுன்னா அவன் உங்களுக்கு விரோதி ஆயிட்டான். இதுதான் இயற்கையா நடக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சரி, இப்படி இருந்தா என்னங்க சார் செய்யறது? இதுக்கு என்ன வழி? ஒரு ஒன்றும் இல்லைங்க. இப்ப பையன் நம்ம சொல்றபடி கேட்கல அப்படின்னு நினைக்கிறது முதல் தப்பு. ஏன்னா அவன் எதை செய்ய வேண்டுமோ அதைத்தான் அவன் செய்வான். அவன் படிச்சுட்டு வேலைக்கு போனா படிச்சு வேலைக்கு போவான். அப்ப நான் தொழில் செய்யறேன், ஏன் தொழிலே செய்யுன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அவனை விட்டு பிடிச்சிடணும். அவனுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும், அவனுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. எல்லோரும் அறிவாளிகள் தான். அவன் போய் அதுல மேலோங்கி பெரிய இடத்துல போய் உட்காரக்கூடிய அந்த தன்மை அவனுக்கு அந்த ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும். அந்த பாதையில் அவன் போனாலே அவன் போய் உட்கார முடியும். நம்ம இழுத்து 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 நான் சொல்றதை கேட்க மாட்டேன், நான் சொல்றதை செய்யினா வீட்டுல குழப்பமும் பிரச்சனை ஏற்படும். பையன் அவன் செய்ய வேலையை செய்ய முடியாது, அப்பாவுக்கும் நிம்மதி இருக்காது. அதனால எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு வீட்டுல 5 பிள்ளை இருக்கு, 3 பிள்ளை இருக்கும். 3 பிள்ளைகளும் 3 எண்ணங்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லக்னம் இருக்கும். அந்த லக்னம் உங்க லக்னத்துக்கு பொருத்தம் இல்லைன்னா பிரச்சனை தாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஒரே வழி, கடவுள் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு படையெடுப்பார், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நானே என் பிள்ளையை காப்பாத்துறேன், நம்ம அகந்தையில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு மனைவி நம்ம இல்லைன்னா புருஷன் சாப்பிட மாட்டாரு, அவனால கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு கணவன் வந்து நம்மளே சம்பாரிச்சு கொடுக்குறோம், நம்ம மனைவி நம்ம இல்லைன்னா வாழ முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது பூரா அகங்காரம், இது போல இருக்கக்கூடாது. இதை முதல் தூக்கி எறிஞ்சிடணும். எல்லாமே அவன் செயல், அவனவனுக்கு எழுதப்பட்ட விதி, அவனவன் எதை செய்யணுமோ, எவன் ஜனாதிபதி ஆகணுமோ ஜனாதிபதி ஆவான், நம்ம பிள்ளை கலெக்டர் ஆகணும்னா ஆவான், ஒரு கூலி வேலையும் செய்யணும் அவனுக்கு அமைப்பு இருந்தால் அதை செய்வான். அதை நம்ம போய் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால இந்த மன அழுத்தமே நமக்கு தேவையில்லாதது. நீங்க ஏன் பிள்ளை அப்படி சொல்றீங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த உருவம் வளர்ந்ததுக்கு காரணமா இருக்கலாம், நீங்க அந்த உருவத்தை கொடுத்ததா இருக்கலாம். ஆனா அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் அவங்களுடைய முன்வினை கர்மா என்ன விதைத்தாங்களோ எதை ஆசைப்பட்டாங்களோ அதை நிறைவேற்ற பிறந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்றேன். அதை அவங்க வழியில விட்டுட்டோம்னா நம்ம ஒதுங்கிடணும். ஐயோ பையன் சார் நம்ம கிட்ட சண்டை போடுறேன், சோறு போட மாட்டேன், அந்த கவலையும் படக்கூடாது. உங்களுக்கு ஜாதகத்துல உங்களுக்கு என்ன விதி இருக்கு அதன்படியே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அதனால பயப்படவும் கூடாது. மன அழுத்தத்திற்கு பெற்றோர்கள் ஆளாகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீடியோவை இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேன். வேற ஒன்றும் இல்லைங்க. மன ரீதியான பிரச்சனைகளுக்கு பூரா ஒரே பாயிண்ட், நாம் அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு விலகி நிற்பதே அதற்கு ஒரே பரிகாரம். விலகி எப்படி நிற்கிறது, என்னால முடியல அப்படிங்கிறப்ப அந்த கோயிலுக்கு போனால் ஒரு மனம் ஒருநிலைப்படும். அங்க இருக்கிற தெய்வீக சக்தியானது நம்ம உடம்புல வரும்போது மனம் தன் இயல்பான சூழ்நிலையிலிருந்து ஒரு அமைதியை கிடைக்கும், ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். அதுக்கு கோயிலுக்கு போறது. அப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல நீர் அருவி, நீர்வீழ்ச்சி, அதுல நம்ம குளிச்சா அந்த மனம் மாற்றம் இருக்கும், அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகு அதையே நினைச்சிட்டு இருக்காம நீங்க எந்த கடமையை செய்யணுமோ அதை செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரு, பையனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரு. நம்மளா நம்ம போட்டுக்கிட்டு நம்ம நினைச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் நினைக்கிறது முதல் குற்றம். அதை மறந்துட்டு நம்ம சந்தோஷமா நிம்மதியா நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எல்லோருக்கும் நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. உங்கள் தேடலுக்கும் உங்கள் கேள்விகளுக்கும் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் பதில் சொல்ல முடியாது. மீதி நேரம் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்டால் அவசியம் நீங்கள் ஃபோன் பண்ண பிறகு கூட நான் திரும்ப அந்த நம்பருக்கு என்னன்னு கேட்டு உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாரும் பகிர்ந்து கொள்வோம். எல்லோரும் சகோதரர்களே, எல்லோரும் நண்பர்களே, என்னை விட பெரியவர்கள், என் தாய் தந்தையர்களே, நன்றி.